தமிழகத்தின் கல்வி முன்னேற்றங்களை ஓரணியில் எடுத்துச் சொல்லும் திராவிட மாணவரணி கோவையில் பிரச்சாரம் தீவிரம். தமிழகத்தில் கல்விக்கே முக்கியத்துவம் அளித்து செயல்பட்டு வரும் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசின் முயற்சிகளை மாணவர்களிடம் எடுத்துச் செல்லும் விதமாக திராவிட முன்னேற்றக் கழக மாணவரணி முக்கிய பிரச்சாரத்தினை இன்று தொடங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள இரண்டு பூஜ்ஜியம் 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 மைனஸ்க்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் உயர்கல்வி நிறுவனங்களில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற கருப்பொருளில் விழிப்புணர்வு பிரச்சாரம் இவ்வாரம் முழுவதும் நடைபெறுகிறது. மாணவர்கள் பயிலும் கல்லூரி வாயில்களில் இந்த இயக்கம் செயல்படுத்தப்படுவதால் தமிழக அரசு கடந்த நான்கரை ஆண்டுகளில் கல்வித்துறையில் எடுத்த முக்கிய நடவடிக்கைகள் பற்றி மாணவர்களுக்கு நேரடியாக எடுத்துரைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்தின் போது செய்தியாளர்களிடம் பேசிய திமுக மாணவர் அணி மாநில செயலாளர் வழக்கறிஞர் ராஜீவ் காந்தி பேசும்போது, பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் தமிழ்நாட்டின் கல்வித் தரம் குறித்து பெருமிதம் கொள்கிறார்கள். ஒன்றிய அரசு பல்கலைக்கழக மானியக் குழுவின் வாயிலாக கல்வித்துறையை நெருக்கடிக்கு தள்ளிய நேரத்தில் கூட இடைநிறுத்தம் இல்லாமல் கல்வித் திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்திய மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது என்றனர். மேலும் தவப்புதல்வன், காலை உணவு திட்டம், உரிமைப் பெண், இல்லம் தேடி கல்வி உள்ளிட்ட பல முக்கிய திட்டங்கள் மூலம் முதல்வர் ஸ்டாலின் கல்வியை மக்களிடம் கொண்டு சென்று உள்ளார். இவை அனைத்தும் சமத்துவத்தை வலியுறுத்தும் திட்டங்கள். தமிழக பள்ளிகளில் சாதி குறித்த போதனை இல்லாமல் ஒருமித்த சமூக கோட்பாடுகள் மூலம் கல்வி அளிக்கப்படுகிறது என்றனர். கோவை மாவட்டத்தில் மட்டும் எண்ணூறுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் இந்த பிரச்சாரம் நடைபெற்று வருவதாகவும் மாணவர்கள் இடையே இதற்கு மிகுந்த வரவேற்பு கிடைத்து வருவதாகவும் தெரிவித்தனர். மாணவர்களிடம் அரசியல் விழிப்புணர்வை விதைப்பது இந்த முயற்சியின் நோக்கமாகும் என்றும் திராவிட இயக்கம் கல்விக்கு அளிக்கும் முக்கியத்துவத்தை ஒரு வாரத்துக்குள் மாணவர்களிடம் எடுத்துரைப்போம் என்றும் உறுதி அளிக்கப்பட்டது. யு சீமான் தொடர்பான கேள்விக்கு பதிலளிக்கையிலே முயுகஜு முத்து அவர்களின் மறைவுக்கு பின்னர் சீமான் முதல்வர் இல்லத்திற்கு சென்றது சரியான செயல், மனிதாபிமானம் மிக்க செயல். ஆனால் தொடர்ந்து தரவுகள் இல்லாமல் பத்திரிகைகளில் உரையாடுவதை தவிர அரசியல் ரீதியாக அவரிடம் எந்த ஆதாரங்களும் இல்லை என்பது எங்களின் நம்பிக்கை.
அவர் நிலையான தத்துவம் இல்லாமல் சூழ்நிலைக்கேற்ப பேச்சை மாற்றும் பழக்கமுடையவர். உண்மை இல்லாத கருத்துக்களை ஊடகங்களில் பிரச்சாரம் செய்வது அவரது இயல்பாக இருக்கிறது. யூ கல்லூரிகளில் அனுமதியில்லாத நிலையில் கல்லூரி வாயில்களின் முன்பு திராவிட கழகம் மேற்கொண்டு உள்ள கல்வி சேவைகளை மாணவர்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டு இருக்கிறோமென தெரிவித்தார்.
இன்று தொடங்கி வருகிற வெள்ளிக்கிழமை வரை தமிழ்நாடு முழுக்க இருக்கிற உயர்கல்வி நிறுவனங்களான அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் பட்டம் படிக்கிற, மேல்நிலை பட்டம் படிக்கிற பல்கலைக்கழகங்கள் வரை ஏறத்தாழ ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மேற்பட்ட கல்வி நிறுவனங்களில் வாயில்களில், கல்லூரிக்கு வெளியிலே வாயில்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர் அணி ஓரணியில் தமிழ்நாடு என்கிற ஒரு கருத்துருவாக்கத்தை ஆரம்பித்திருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுடைய கழகத் தலைவருடைய குரலுக்கு வலு சேர்க்கிற முகமாக கல்லூரி வாயில்களிலிருந்து தமிழ்நாடு அரசு இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் கல்விக்கு செய்திருக்கிற பணிகள் குறித்தும் திராவிட இயக்கம் கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது என்பது குறித்தும் ஒரு துண்டறிக்கையை அடித்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கிறோம். குறிப்பாக ஒன்றிய அரசு இந்த நான்கரை ஆண்டுகளில் பல்கலைக்கழக மானியக் குழு என்கிற பெயரில் பட்டம் கூட பெற முடியாமல், ஆளுநரை வைத்துக்கொண்டு முதல்வரை நியமிக்க முடியாமல் ஒரு நெருக்கடியான சூழலில் கல்வியை தள்ளிய போதும் ஒரு இடைநிற்றலில் இல்லாத சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு விளங்கி, இடைநிற்றலை குறைத்த மாநிலமாக தமிழ்நாடு விளங்கி, இந்தியாவில் கல்வி கற்க விரும்புகிற மாநிலங்களில் முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிற என்ற என்கிற உயரிய நிலையை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ் புதல்வன், புதுமை பெண், நான் முதல்வர், காலை உணவு, இல்லம் தேடி கல்வி என்று பல்வேறு திட்டங்கள் மூலியமாக உயர்த்தியிருக்கிறார். அதை மாணவர்களிடம் கொண்டு செல்கிற முகமாக வீடுகளில் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற பிரச்சார இயக்கத்தை மாண்பு முதலமைச்சர் ஆரம்பித்திருக்கிறார். அது கருத்தை உருவாக்குற முயற்சியாக, ஒரு புது முயற்சியாக தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கல்வி நிறுவனங்களுக்கும் இந்த துண்டறிக்கையை கொண்டு போய் சேர்க்கிறோம். இந்த துண்டறிக்கையில் நாங்கள் சொல்லியிருப்பது, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று நாம் ஏன் சொல்கிறோம்? மற்ற மாநிலங்களில் இருக்கிற எந்த இளைஞர்களுக்கும் தமிழ்நாட்டு கல்வியின் மீது ஒரு மோ மோகம் இருக்கிறது என்றால், தமிழ்நாடு சாதி பார்க்காது, மதம் பார்க்காது, சமூக நீதியும் சமத்துவத்தை சொல்கிற கல்வி இருக்கிறது. காரணம், இங்கு பள்ளி கல்வி என்பது சாதியை போதிக்காது, சமூக நீதியை சமத்துவத்தை போதிக்கிறது. அதற்கு காரணம் திராவிட இயக்கம். அதற்கு வலு சேர்ப்பது போல் மாண்புமிகு முதலமைச்சருடைய நடவடிக்கைகள் இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை இருக்கிறது என்பதை மாணவர்களுக்கு விளக்கும் முகமாக இந்த பிரச்சார முகத்தை எடுக்கிறோம். கோயம்புத்தூர் இருக்கிற ஏறத்தாழ எண்ணூறுக்கு மேற்பட்ட கல்வி நிறுவனங்களில் இன்று தொடங்கி வருகிற வெள்ளிக்கிழமை வரை மாணவர் செயலாளர் முறையில் நானும் என்னோட துணைச் செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி விஜி கோகுல் அவர்களும், மாவட்டத்துடைய அமைப்பாளர்கள் தம்பி அந்தோணிராஜ், தம்பி சிவபிரகாசம், தம்பி சூலூர் பிரபு உள்ளிட்ட கழக தோழர்கள் மூலியமாக எல்லா கல்வி நிறுவனங்களும் துண்டறிக்கை கொண்டு போய் சேர்க்க இருக்கிறோம். இந்த இந்த துண்டறிக்கை மாணவர்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பையும், மாணவர்கள் மத்தியில் ஒரு கருத்துருவாக்கத்தையும், மாணவர் மத்தியில் மாற்று மற்றும் ஆதரவு கருத்துக்களை உண்டு பண்ணும் என்று நம்புகிறோம். ஒரு அரசியல் கருத்தை விதைப்பதன் முயற்சியாக இன்று இப்போது ஆரம்பித்திருக்கிறோம். கோவையில் ஆரம்பித்திருக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய துணைச் செயலாளர்கள் காலையில் ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு வாரத்தில் தமிழ்நாடு முழுக்க எல்லா கல்வி நிறுவனங்களுக்கும் இந்த கழக அரசு சாதனையை, கல்வியின் தேவையை, திராவிட இயக்கம் கல்வி கொடுக்க முக்கியத்துவத்தை, இடஒதுக்கீடு, தமிழருடைய மாண்பு, கல்வி திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்பதுதான் இந்த பிரச்சாரத்துடைய நோக்கமாக கருதுகிறோம்.
நேற்று சீமான் வந்து நேற்று மரியாதை நிமித்தமாக சந்திச்சிருக்காரு. அஹ் சந்திச்சுட்டு வந்த பிறகு அஹ் காமராஜருடைய அஹ், ம- மரணத்திற்கு வந்து அண்ணாதுரை கிழிச்சு அழுதார் அப்படின்னு சொல்லி ஒரு அஹ், வரலாற்று த- தவறான ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பெருமரியாதைக்குரிய ஐயா முத்து அவர்களை மறைவு என்பது எல்லோரையும் வருத்தத்தை ஆழ்த்தியது. அந்த வருத்தத்தை பகிர்கிற முயற்சியாக மரியாதைக்குரிய சீமான் அவர்கள் முதல்வர் இல்லம் தேடி வந்து சந்தித்திருக்கிறார். அவருடைய அந்த மாண்பு பாராட்டத்தக்கது, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எப்போதும் அவர் பத்திரிகையில் உளறுவார், தரவுகள் இல்லாமல் இருப்பார் என்பதற்கு நேற்று ஒரு மற்ற மற்றொரு நிகழ்வு தான் அது. அது இன்றைக்கி மாலை வேறு பேட்டி கொடுத்து இன்னொரு கருத்தை சொல்வார் அவர். அது அரசியல் ரீதியாக எப்போதுமே அவருக்கு தரவுகள் தெரியாது என்பது என்னை போன்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பேரோட நம்பிக்கை, அதைத்தான் நிரூபித்திருக்கிறார். மற்றபடி ஒரு முதல்வர்களுடைய இல்லம் தேடி சந்தித்தது என்பது ஒரு அந்த மாண்பை பாராட்டத்தக்கது தான்.
எதனால மாறி மாறி பேசிட்டு வர்றார் சீமான்?
அவர் தத்துவமே மா மாறிக்கொண்டிருக்க தத்துவமானு நினைக்கிறேன். அவருக்கு நிலையான ஒரு புரிதல் இல்லை. தத்துவங்கள் எப்போதும் சூழலுக்கு ஏற்ப ஏற்ப தத்துவத்தின் நிலைப்பாடு மாறக்கூடாது. தேவையின் பொருட்டு, மக்கள் தேவையின் பொருட்டு மாறலாம். ஆனால் அவர் வந்து இருக்க டேட்டாஸ்லையும் அவர் சொல்ல புள்ளி விவரத்துலையும் பொய்யிலேயே எப்போவுமே இருப்பார். நீங்கள் வந்து நீங்கள் நேற்று சொன்ன அந்த முரண்பாடே நேற்று உண்மையிலே இந்த கேள்வியே இங்கே இருக்கக்கூடிய மூத்த ஜேர்னலிஸ்ட் இருந்தால் கேட்டிருப்பீங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் நேற்று கேட்டிருக்கணும். அவர் அவரை பொறுத்தளவில் அதை ஒரு சிறத்தன்மையான அரசியல் இல்லை. தன்னுடைய பேரு ஊடகங்கள் வந்தால் போதும் நம்புறாரு நினைக்கிறேன், அவ்வளோதான் இருக்குது அந்த அரசியலை பொறுத்தளவு. மற்றபடி அந்த சந்திப்பு என்பது அது பாராட்டத்தக்கது. அந்த சந்திப்பு என்பது அதுதான் நம்ம எல்லாருமே விரும்புகிறோம். அரசியலை கடந்து மனித மாண்பு வேண்டும் என்பது அந்த சந்திப்பை நம்ம அதை மனதார வரவேற்கிறோம்.
நோட்டீஸ் இங்கே மட்டுமாங்க சார், இல்லை மாநிலம் முழுவதுமா?
தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களில் எல்லாரும் எல்லா கல்லூரி வாயிலுக்குள் இன் கேம்பஸ் பாலிடிக்ஸ் இங்கே அலௌடு இல்லை. அதை நாங்களும் விரும்பலை. கல்லூரிக்கு வெளியில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்திருக்கிறது, இந்த இதில் பார்த்தீங்கன்னா மொழிக்காக என்ன செஞ்சுருக்கோம், பேராசிரியர் நியமனத்துக்கு என்ன செஞ்சுருக்கோம், இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு என்ன செஞ்சுருக்கோம். இந்த நான்கரை ஆண்டுகளில் தமிழ் புதல்வன், நான் முதல்வன், புதுமை பெண் போன்ற திட்டங்கள் மூலியமாக உயர்கல்விக்கு வந்த ஒரு எண்ணிக்கை கூடியிருக்கிறது. இன்றைக்கி இந்தியாவிலேயே உயர்கல்விக்கு வருகிற மாணவர்கள் எண்ணிக்கை தமிழ்நாடு அதிகமாக இருக்கிறது. இது செய்திருக்க மாண்புமிகு முதலமைச்சர்களுடைய திட்டங்களை மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது தான் இந்த ஒரு ஒரு புதிய முயற்சியை மாணவர்களை மேற்கொண்டிருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாய்ப்பு இருக்கிற எல்லா கல்லூரி நிறுவனங்களும், குறிப்பாக ஐஐடி போன்ற இன்ஸ்டியூட் முழுக்க உட்பட எல்லா இன்ஸ்டியூட்டுக்கும் நாங்கள் போகிறோம்.